வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா ஒவ்வொரு நாளுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ரீதியான பல தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா இந்த 9 கோள்கள்ல ஒவ்வொரு கோளுக்குமே பாத்தீங்கன்னா துணை பேர் மாதிரி கூட வச்சிருப்பாங்க. அதுல செவ்வாய் கிரகத்துக்கு வந்து Red planet அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பூமிக்கு வந்து Blue Planet அப்படின்னு சொல்றாங்க சார். எதனால ப்ளூ பிளானட்னு அதை நம்ம அழைக்கிறோம்?
நீங்கள் கேட்டது போல பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை பார்க்கும்போது அது சிவப்பு நிறமாக தோன்றுவதால் அதை Red planet என்று அழைக்கிறோம். அதே போல விண்வெளியிலிருந்து நம்முடைய பூமி கோளத்தை பார்க்கும்போது அது நீல நிறமாக தோன்றுவதால் அதை Blue Planet என்று அழைக்கிறோம். செவ்வாய் கிரகம் Red planet என்று அழைக்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் அதன் மேற்பரப்பில் உள்ள அயன் ஆக்சைடு. அதே போல பூமி Blue Planet என்று அழைக்கப்படுவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று தண்ணீரின் ஆதிக்கம், மற்றொன்று வளிமண்டலத்தின் ஒளி சிதறல். இது ரெண்டை பற்றி விரிவாக பார்க்கலாம். தண்ணீரின் ஆதிக்கம் இது பற்றி பார்க்கும்போது பூமியின் மேற்பரப்பில் கிட்டத்தட்ட 71% தண்ணீர். பெருங்கடல்கள், ஏரிகள் இவை 71% பூமியின் மேற்பரப்பில். இப்படி பூமியின் மேற்பரப்பில் பெருமளவு தண்ணீரே நிரம்பியுள்ள நிலையில் தண்ணீருக்கு இரண்டு முக்கிய குணங்கள். ஒன்று பல்வேறு வண்ணங்களை உறிஞ்சுவது, மற்றொன்று சில வண்ணங்களை பிரதிபலிப்பது. அந்த வகையில் தண்ணீர் பல்வேறு வண்ணங்களை உறிஞ்சுகிறது. குறைந்த அலைநீளம் கொண்ட நீல வண்ணத்தை மட்டும் பிரதிபலிக்கிறது. அதனால்தான் கடல் நீர் நீல நிறமாக தோன்றுகிறது. விண்வெளியிலிருந்து பார்க்கும்போதும் இந்த நீல நிறமே டாமினேட் செய்கிறது. பூமியின் சில பரப்பு நிலப்பகுதியாகவோ மலைகளாகவோ இருந்தாலும் கூட ஓவரால் டாமினேஷன் நீல வண்ணம் என்பதால் விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது பூமி நீலக்கோளாக தெரிகிறது. மற்றொரு காரணம் வளிமண்டலத்தின் பங்கு, அட்மாஸ்பியருடைய ரோல். பூமியின் வளிமண்டலம் சூரியனிலிருந்து வரும் ஒளியை சிதறடிக்கிறது. இதனை ரேலே ஸ்கேட்டரிங் அல்லது ரேலே சிதறல் என்று அழைக்கிறோம். சூரியனிலிருந்து வரும் ஒளியில் பல்வேறு வண்ணங்கள் வளிமண்டலத்தால் சிதறடிக்கப்பட்ட போதும் குறுகிய அலைநீளம் கொண்ட நீல வண்ணம் மட்டும் மிக அதிகமாக சிதறடிக்கப்படுகிறது. இதுதான் வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கு காரணம். ஸோ இந்த இரண்டு வகையிலும், ஒன்று பூமியின் மேற்பரப்பில் 71% நிரம்பியுள்ள தண்ணீரின் பிரதிபலிப்பு ஒரு காரணம். வளிமண்டலத்தின் ஒளி சிதறல் மற்றொரு காரணம். இந்த இரண்டு காரணங்களால் விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது பூமி நீல நிறமாக தோன்றுகிறது.
Fine sir. Sir, Antarctica பார்த்தோம்னா கடும் குளிருள்ள ஒரு பகுதியா இருக்கு. மனிதர்களாலே அந்த பகுதியில இருக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். ஆனா பெண்குயின்கள் அங்க ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அந்த குளிர்ல இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான யுத்திகளை வந்து அந்த பெண் குயில்கள் ஃபாலோ பண்றாங்க சார்?
பென்குயின்கள் உலகின் அழகிய அதிசயமான பறவைகள். அண்டார்டிகாவின் கடுமையான குளிர், பனிப்புயல்கள் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள பென்குயின்கள் பல்வேறு உயிரியல் மற்றும் நடத்தை உத்திகளை கையாளுகின்றன. கடும் குளிரை எதிர்கொள்ளும் வகையில் பென்குயின்களின் உடல் அமைப்பு உள்ளது. பென்குயின்களின் உடலில் ஒரு தடிமனான கொழுப்பு அடுக்கு உள்ளது. இது ஒரு போர்வை போல செயல்பட்டு கடும் குளிரிலிருந்து பெங்குயின்கள் தங்களை தற்காத்து கொள்ள உதவுகிறது. பெங்குயின்களின் இறகுகள் அடர்த்தியானவை மற்றும் நீர் புகாத தன்மை கொண்டவை. இதனால் பெங்குயின்களின் இறகுகள் கடும் குளிருக்கு எதிராக ஒரு கவசம் போல செயல்படுகின்றன. கடும் குளிரில் தாக்குப்பிடிக்க பெங்குயின்களின் உடல் நிறமும் ஒரு காரணம். பெங்குயின்களின் முதுகுப்புறம் கருப்பாகவும் வயிற்றுப்புறம் வெள்ளையாகவும் இருக்கிறது. இது சூரிய ஒளியை உறிஞ்சி உடல் வெப்பத்தை பராமரிக்க உதவுகிறது. கடும் குளிரிலிருந்து பாதுகாக்க பெங்குயின்களின் இந்த உடல் அமைப்பு ஒரு காரணமாக இருக்கிற அதே வேளையில் சில வித்தியாசமான நடத்தை உத்திகளையும் பெங்குயின்கள் கையாளுகின்றன. குறிப்பாக ஹடிலிங் என்று சொல்லப்படும் சேர்ந்து இணைந்து நிற்றல் என்ற ஒரு உத்தி. பல்லாயிரக்கணக்கான பெங்குயின்கள் ஒன்றை ஒன்று தொட்டு தழுவிக்கொண்டு இணைந்து நிற்கிற அந்த அழகு உண்மையில் அற்புதமானது. நிறைய வீடியோக்கள், ஃபோட்டோக்களில் பார்த்துருக்கலாம். இதுதான் ஹடிலிங் என்று அழைக்கப்படுகிறது. சில கூட்டங்களில் கிட்டத்தட்ட 5000 பெண்குயின்கள் இந்த மாதிரி தோளோடு தோள் சேர்த்து நின்று தங்களை கடும் குளிருக்கு எதிராக பாதுகாத்து கொள்கின்றன. தொகுத்து பார்க்கும்போது பெங்குயின்களின் உடல் அமைப்பும் ஹடலிங் போன்ற நடத்தை உத்திகளும் கடும் குளிரிலிருந்து பாதுகாக்க பெங்குயின்களுக்கு பேருதவியாக இருக்கின்றன.
ஃபைன் சார், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றது நீங்க சொன்ன பின்னாடி தான் தெரிய வருது சார். இன்னொரு விஷயம், மக்காச்சோளம் அது வந்து சாப்பிடும்பொழுது அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹார்டா இருக்கும், கடிக்கிறதுக்கே கடினமா இருக்கும். ஆனா அதுவே பாப்கார்னா மாறும் பொழுது அவ்வளவு சாஃப்டா வந்து அது வருது. அது என்ன மேஜிக் சார், இல்ல என்ன சயின்ஸ் அதுன்னு தான் கேட்கணும். எப்படி சார் அது?
சுவையான பாப்கார்ன்கள் வெடிப்பதென்பது ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் பின்னணி கொண்டது. இது மக்காச்சோள விதைகளின் உள்ளமைப்பு மற்றும் வெப்பத்தின் காரணமாக நடைபெறுகிறது. எல்லா மக்காச்சோள விதைகளும் பாப்கார்ன் தயாரிக்க பயன்படுவதில்லை. ஜி மெய்ஸ் எவட்டா என்ற ஒரு குறிப்பிட்ட ரக மக்காச்சோளம்தான் பாப்கார்ன் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த மக்காச்சோள விதைகளில் 3 முக்கிய உள்ளடக்கங்கள் உள்ளன. கிட்டத்தட்ட 15% தண்ணீர் இந்த மக்காச்சோள விதைகளில் உள்ளது. மக்காச்சோள விதைகளில் ஸ்டார்ச் எனப்படும் மாவு பொருள் உள்ளது. அடுத்து பெரிகார்ப் எனப்படும் மக்காச்சோள ஓடு முக்கியமானது. இது கடினமானதாகவும் அழுத்தத்தை தாங்கக்கூடியதாகவும் உள்ளது. அடுத்து பாப்கார்ன் எப்படி உருவாகிறது என்று பார்ப்போம். மக்காச்சோள விதைகளை ஒரு அடுப்பு அல்லது பாப்கார்ன் மெஷின் மூலம் சூடுபடுத்துகிறோம். அது கிட்டத்தட்ட 180 முதல் 200 டிகிரி சி வெப்பத்தை அடையும் போது மக்காச்சோள விதைகளுக்கு உள்ளே உள்ள நீர் ஆவியாக மாறுகிறது. மக்காச்சோள விதைகளுக்குள் இந்த ஆவி உருவாகி ஒரு பெரும் அழுத்தத்தை உருவாக்குகிறது. இந்த ஆவி உடனே வெளியேற முடியாத அளவுக்கு வெளிப்புற ஓடு தடுக்கிறது. இதனால் மக்காச்சோள விதையின் உள்ளே உள்ள ஸ்டார்ச் மாவு பொருள் ஒரு ஜெல்லாக மாறிவிடுகிறது. மக்காச்சோள விதைகள் தொடர்ந்து சூடாக்கப்படும் போது விதைகளின் உள்ளே உள்ள அழுத்தம் ஒரு அளவை தாண்டும் போது அந்த ஓடு வெடிக்கிறது. உள்ளே உள்ள மென்மையான ஸ்டார்ச் என்ற மாவு பொருள் விரிவடைந்து ஒரு பஞ்சு போன்ற தோற்றத்துக்கு, மென்மையான தோற்றத்துக்கு மாறுகிறது. வெளிப்புற ஓடு உடைந்து சிறு துண்டுகளாக மாறி பாப்கார்னின் வெளிப்புறத்தில் ஒட்டிக்கொள்கிறது. அந்த வகையில் மென்மையான ஸ்டார்ச், அதன் வெளிப்புறத்தில் உடைந்த துண்டுகளாக மாறிய ஓடு, இவையெல்லாம் சேர்ந்து ஒரு சுவையுள்ள பாப்கார்னாக மாறிவிடுகின்றன.
ஃபைன் சார், விண்வெளியிலேருந்து ஆரம்பிச்சு நம்ம சாப்பிட்ற உணவு வரைக்கும் அறிவியல் எப்படியெல்லாம் இயங்குதுன்றதை ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Why what how series மூலமா இன்னைக்கும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையன்.